வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை விட்டு போனவனை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறாய். எத்தனை காலத்திற்குத்தான் இப்படியே நினைத்து கொண்டே இருப்பாய்? உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆவது? உனக்கு தான் நிறைய நல்ல வாழ்க்கையை தருவதற்காக நான் இருக்கிறேனே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. சொல்ல போனால் நிறைய பேர் உன்னை ஏமாற்றி கூட இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையுமே நீ பார்த்திருக்கிறாய். உனக்கு ஏமாற்றம் என்பது ஒன்றும் புதிதான ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் நீ இப்பொழுது எல்லாம் ஒரே ஒரு விஷயத்திற்கு அதிகமாக கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். எந்த விஷயம் என்று நான் சொல்லட்டா? உன்னை சமீப காலத்தில் விட்டு சென்றான் பத்தியா? அவன் மீது நீ அளவு கடந்த அன்பை வைத்து விட்டாய். அதிலிருந்து உன்னால் மீண்டு வரவே முடியவில்லை. ஆனால் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தூக்கி எறிந்து போனவன் அங்கு சந்தோஷமாக உன்னை பற்றிய துளி யோசனை கூட இல்லாமல் சந்தோஷமாகத்தான் இருக்கிறான். ஆனால் நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? எதையும் செய்யாமல், வேலையும் ஒழுங்காக பார்க்காமல், தேவையே இல்லாமல் கலங்கிக் கொண்டு இருக்கிறாய். இதில் நீ புத்திசாலியா? உன்னை விட்டு போனவன் புத்திசாலியா? அவன்தானே உன்னிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான். உன்னிடமிருந்து அனைத்து சந்தோஷங்களையும் அவன் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொண்டான். ஆனால் இதுவரைக்கும் சரிதான். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அவன் செய்தது கூட கிடையாது. நீ அவனுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டு, நான் செய்துவிட்டேன், இதை செய்துவிட்டேன், அது செய்துவிட்டேன் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாயே தவிர, ஆனால் அவன் அதெல்லாம் மறந்துவிட்டு அவன் அவன் வாழ்க்கையை பார்ப்பதற்காக நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறான். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை பாரம்மா. இதுவரைக்கும் உன்னை விட்டு போனவனை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். இன்பமான விஷயங்கள் வேண்டுமென்றால் என்னிடம் வா, நான் உனக்கு இன்பத்தை தருகிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாத ஒரு நபரை பற்றியெல்லாம் யோசிப்பது தவறு. என்னிடம் நீ கேட்காதே, இந்த நபர்தான் வேண்டும் எனக்கென்று. தங்கமே, விட்டு போகும் பொழுது உன்னுடைய கண்ணீரை பார்க்காமலும் உன்னுடைய மனதில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமலும் அலட்சியமாகத்தானே ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டு போனான். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வலிகள் அவனுக்கு எப்பொழுதும் நீ என்னத்தான் அழுது புரண்டாலும் அவனுக்கு உன்னுடைய வலிகளானது புரிய போவதே கிடையாது. அதனால் புரியாதவனுக்கு எத்தனை முறை நீ எடுத்தெடுத்து சொன்னாலும் அவன் அதை கேட்கப் போவதும் கிடையாது. இதற்காக உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய காலத்தையும் வீணடிக்க வேண்டும். நீ எவ்வளவோ விஷயங்களை செய்திருக்கிறாய். அதில் இதுவும் ஒரு விஷயம் என்று நினைத்து கொண்டு அடுத்தடுத்து வாழ்க்கையை பார். தேவையில்லாமல் வருவான் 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 என்று காத்திருப்பது உனக்கு நேரமும் வீண், அதே நேரம் மன உளைச்சலும் அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கும்.
நீ ஒரு அழகான வாழ்க்கை வாழ வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருந்தால் மட்டும்தான் பணங்களானதும் இருக்கும், அதே நேரம் வசதிகளும் கிடைக்கும். வசதி வேண்டும் வசதி வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும், உழைத்து முன்னேற வேண்டும். நீ நினைக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி என்னுடைய பாதுகாப்பு கவசங்கள் இருப்பதினால் எல்லாவற்றிலும் நான் துணையாக இருந்து அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து மீட்டெடுப்பேன். உனக்கு ஒன்று தெரியுமா? இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் பிரச்சனையே வராது. ஏனென்றால் அளவுக்கு மீறிய கஷ்டங்களையும் அளவுக்கு மீறிய சுகங்களையும் நீ அனுபவித்து விட்டாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் பலவிதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். பொறுமையை எப்பொழுதும் இழந்து விடாதே. எப்பொழுதும் அமைதியோடு இரு. உனக்கு தேவையான ஐஸ்வர்யங்களையும் உனக்கு தேவையான வெற்றிகளையும் இந்த வாராகியானவள் உன்னிடம் வந்து குவிப்பேன். ஆனால் இப்பொழுது ஒரு நபரை பற்றி யோசித்து கொண்டு வருவானா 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 என்று காத்து கொண்டு இருக்கிறாயே, அதை மட்டும் மனதிலிருந்து எடுத்துவிட்டால் இன்னும் நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்க்கையில் சந்தோஷத்தோடும் நிச்சயமாக நீ இருப்பாய் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய மன உளைச்சலே உன்னை விட்டு போனவன் வருவானா வருவானா என்று தயவு செய்து அதை மட்டும் நினைக்காதே. ஏனென்றால் அங்கு அவன் உன்னுடைய நினைப்புகளே இல்லாமல் அவன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவன் திரும்ப வருவதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதை சொல்வதற்கு ஆறுதலாக உனக்கு நிச்சயமாக இருக்காது, கஷ்டமாக இருக்கும். என்ன வாராகியம்மா இப்படி சொல்கிறாள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? விட்டு போகும் பொழுது நீ அழுவாய், நீ கஷ்டப்படுவாய் என்று உணராமல் தானே போனான். திரும்ப வந்தால் நிச்சயமாக அவனை நீ ஏற்றுக்கொள்ள முடியுமா? திரும்பவும் அந்த மனம் உனக்கு வலிக்காதா? விட்டு போனவன் விட்டு போனதாக இருக்கட்டும். இனிமேல் வாழ்க்கையில் திறக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பார். இப்பொழுதுதான் நீ சுதந்திர பறவையாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து தட்டி தட்டி போய்கொண்டு இருந்தது. அந்த விஷயத்தை எல்லாவற்றையும் புதிதாக நீ செய்யலாம், புதிதாக ஆரம்பிக்கலாம். காலம் முழுவதும் உனக்கு தேவையானதையும் நான் கிடைக்கச் செய்வேன். நீ யோசிப்பதற்கு இங்கு ஒன்றுமே அல்ல. இனிமேல்தான் நீ நிறைய சந்தோஷங்களை பற்றி யோசிக்க வேண்டும். தங்க பிள்ளையே, யோசி. அடுத்தடுத்து என்னென்ன காரியங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த முறையில் எடுத்து செல்லலாம் என்று யோசி. மற்றவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் உனக்கும் பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்தை செய். நிச்சயமாக நீ பயணிக்கும் வாழ்க்கையில் நிச்சயமாக என்னுடைய துணையும் என்னுடைய பாதுகாப்பும் நிச்சயமாக உனக்கு உண்டு. காலம் முழுவதும் உண்டு. கண்களை எப்பொழுதும் திறந்து பார். எப்பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு இப்படித்தான் இருக்குமோ, எப்பொழுதும் இருட்டாகத்தான் இருக்குமோ என்று நினைக்காதே. நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் கண்ணை திறந்து நீ பார்க்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சமானது நிச்சயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் இன்பத்தோடு இருக்கும் வழியை பாருங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதும் தேவையே இல்லாத நபர்களையும் தேவையே இல்லாத விஷயங்களையும் பற்றி யோசிக்க வேண்டாம். சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது தங்கமே. சீக்கிரமாக அந்த வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய். காலம் முழுவதும் உனக்கான அனைத்து சந்தோஷங்களும் கிடைத்திடும். நன்மைகளானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு கிடைத்திடும். நீ புண்ணியத்தை சேர்க்கிறாய். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் புண்ணியங்களானது நிறைந்துதான் இருக்கிறது. ஏதோ சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்பதற்காக நீ பாவம் செய்து விட்டாய் என்பது அல்ல. இப்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கிறது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் இருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்டதை விட உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தை அள்ளி தருகிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் என்றால் உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்குத்தான். எதையும் நான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உங்களுக்கு நடப்பதற்கு முன்பே சொல்கிறேன் என்றால் இப்பொழுது நீங்கள் கவலையாக இருந்தால் வரப்போகும் சந்தோஷத்தை நீங்கள் பார்க்காமல் விட்டுவிடுவீர்கள். அது உங்களை விட்டு போகும். இப்பொழுதே நான் சொல்லிவிட்டேன் என்றால் வரப்போகும் சந்தோஷம் வாராகி அம்மா என்று சொன்னால் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்வோம் என்று ஒவ்வொரு வாய்ப்புகளையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருப்பாய். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். நல்லதொரு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். தேடி தேடி எதையும் அலைய வேண்டாம். இனிமேல் எல்லா விஷயத்தையும் நானே உனக்கு இன்பமாகவும் பல நல்ல விஷயங்களாகவும் தர ஆரம்பிக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டால் நான் கோபமாகி விடுவேன். அதுபோல தேவையில்லாத நபர்களை வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுதும் நான் கோபமாகி விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை சுதந்திரமாக வாழ பழகு. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.